அரசு பேருந்து இயக்கிட நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியரிடம் பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி தாலுகா பனியாண்டபள்ளி மற்றும் அதனை சுற்றியுள்ள குட்டியானூர், வீரப்பள்ளி, வெலக்கல்நத்தம் கிராமத்தை சேர்ந்த இளைஞர்கள் தங்கள் கிராமத்தின் வழியாக 16A அரசு பேருந்து இயக்கிட நடவடிக்கை எடுக்க கோரி திங்கட்கிழமை நடைபெற்ற மக்கள் குறைதீர்வு முகாமில் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர். அதில் கூறியதாவது, திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பனியாண்டபள்ளி மற்றும் அதனை சுற்றியுள்ள குட்டிக்கானூர், வீரப்பள்ளி, வெலக்கல்நத்தம் கிராமம் வழியாக பர்கூர் நகரம் வழித்தடங்களில் நீண்ட காலமாக அரசு பேருந்து இயக்கிட அரசுக்கு கோரிக்கை விடுத்து வருவதாக கூறினார். பின்னர் திருப்பத்தூர் போக்குவரத்து கழக பணிமனைக்கு உட்பட்ட 16A அரசு பேருந்தானது தினமும் மதியம் 1 மணியிலிருந்து மாலை 4 மணி வரை இயக்கப்படாமல் திருப்பத்தூர் பேருந்து நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் தரப்பில் தகவல் கூறப்படுகிறது. இதற்கு முன்னதாக சில மாதங்களுக்கு முன்பு பர்கூர் அரசு கலைக்கல்லூரியில் பயிலும் மாணவிகள் பர்கூர் நகரம் செல்வதற்கு மதியம் நேரங்களில் போதிய பேருந்து வசதி இல்லாத காரணத்தினால் ஷேர் ஆட்டோவில் அதிக எண்ணிக்கையில் சென்றனர். அதனால் ஆட்டோ கவிழ்ந்து பெரும் விபத்து ஏற்பட்டு அதில் ஒரு கல்லூரி மாணவி உயிரிழந்து குறித்த நிகழ்வை சமூக ஆர்வலர்கள் குறிப்பிட்டனர். பின்னர் அரசு கலைக்கல்லூரி மாணவி விபத்தில் சிக்கி உயிரிழப்பு ஏற்பட்டதை போன்று மேலும் விபத்து ஏற்படாத வகையில் எங்களின் அத்தியாவசிய தேவையை கருத்தில் கொண்டு மதிய நேரங்களில் திருப்பத்தூர் பேருந்து நிலையத்தில் தொடர்ந்து இயக்கப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள 16A அரசு பேருந்தை தினமும் திருப்பத்தூர் புதுப்பேட்டை பணியாண்டப்பள்ளி வழக்கல்நத்தம் கிராமம் வழியாக பர்கூர் நகரம் வரை ஒரு நடை இயக்க வேண்டும் என்று திருப்பத்தூர் போக்குவரத்து கழக கிளை மேலாளரை நேரில் சந்தித்து தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வந்ததாகவும் பொதுமக்கள் மத்தியில் தகவல் தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் தங்களது கோரிக்கை குறித்து எவ்வித பரிசீலனை செய்யாமல் போக்குவரத்து கழக அதிகாரிகள் மெத்தன போக்கு காட்டி வருவதை பொதுமக்கள் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். பின்னர் திருப்பத்தூர் புதுப்பேட்டை பள்ளியாண்டப்பள்ளி வீரப்பள்ளி வழக்கநத்தம் கிராம வழியாக பர்கூர் நகர் வரையில் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் பயன்படும் வகையில் அரசு பேருந்து இயக்கிட வழிவகை செய்ய உரிய அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பிடக் கோரி திங்கட்கிழமை நடைபெற்ற மக்கள் குறைதீர்வு முகாமில் மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து சமூக ஆர்வலர்கள் மற்றும் இளைஞர்கள் கோரிக்கை விடுத்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் விரைந்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். இந்நிகழ்வில் விடுதலை சிறுத்தை கட்சி ஒன்றிய செயலாளர் சண்முகம், சமூக ஆர்வலர் பெருமாள் மற்றும் கிராம இளைஞர்கள் ஆகியோர் உடனிருந்தனர். திருப்பத்தூர் மாவட்ட கேப்டன் டிவி மாவட்ட செய்தியாளர் சி.ரமேஷ்.
விடுதலை சிறுத்தை கட்சியில் ஒன்றிய துணைச் செயலாளர் பொறுப்பில் இருக்கிறேன். அது பொதுமக்கள் சார்பாக இன்றைக்கி வந்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்துருக்குறோம். இந்த மனு பார்த்தீங்கன்னாக்கா கடந்த 8 மாதமாக நான் திருப்பத்தூர் மாவட்டத்து திருப்பத்தூர் டவுனில் இருந்து புதுப்பேட்டை, வெலக்கல்நத்தம், வீரப்பள்ளி மற்றும் வெலக்கல்நத்தம் அடுத்த லட்சுமிபுரம் மூலமாக பருகூர் மகளிர் கலைக்கல்லூரி வழியாக பருகூர் வரைக்கும் போன அந்த வண்டி. ஆனால் கடந்த 8 மாதமாக அந்த வண்டியை ஓட்டாமல் வண்டியை வந்து டிப்போலேயே குறைஞ்சபட்சம் மதியம் 1:30 மணிலேருந்து மாலை 4 மணி வரைக்கும் அந்த வண்டியை அங்கேயே நிற்க வச்சிடுறாங்க. இந்த போக்குவரத்து தடை பண்ணதுனால கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் இருக்கிற வேலை வாய்ப்பு பெண்களுக்கும் அந்த வாகனம் தடை பண்ணதுனால போக்குவரத்து மிக போக்குவரத்து இடையூறாக இருந்து கல்லூரிக்கும் வீட்டுக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை மாணவ மாணவிகள் நிலவி வருது. இதை மாற்றி எங்களுக்கு வந்து அந்த 2 மணிலேருந்து 4 மணிக்கு அந்த ஷிஃப்ட் அந்த வழித்தடத்தை மீண்டும் ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சி மனு கொடுத்துருக்குறோம். இது சம்பந்தமாக நம்ம அரசு போக்குவரத்து துறை சார்ந்த பிஎம் அவர்களுக்கும் எத்தனை முறை நாங்கள் மனு கொடுத்து நேரடி போய் பேசினாங்க. சரியாக எங்களை வந்து உதாசீனப்படுத்தி நாங்கள் கொடுக்குற மனுவுக்கு எந்த ஒரு பொறுப்பும் ஏற்றுக்காமல் அவர் தன்னிச்சையாக அவர் செயல்பட்டு வராரு. இதனுடைய உள்நோக்கம் என்னன்னு தெரியல. இதை உடனடியாக இதை சார்ந்த போக்குவரத்து துறை அதிகாரிகள் இதை கவனத்தில் கொண்டு இதுக்கு தீர்வு ஏற்படுத்தி மிக விரைவில் இந்த வழித்தடத்தை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். பொதுமக்கள் சார்பாகவும் கல்லூரி மாணவ மாணவியர் சார்பாகவும் கண்டிப்பாக நாங்கள் இதை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். இது கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஆட்டோவில் பெண் பிள்ளைகள்லாம் போயிட்டு ஆட்டோ வந்து அப்செட் ஆகி விழுந்து ஒரு 2 மாணவி இறந்து போயிட்டாங்க. அது சம்மந்தமாக நாங்கள் ஆல்ரெடி இதில் அது நம்ம பேப்பர் மூலியமாக நியூஸ் மூலமாக பொதுமக்களுக்கு நாங்கள் அறிவிச்சிருக்கிறோம். அதை மாற்றி இப்போ எங்களுக்கு வழித்தடம் பண்ணி கொடுத்தாங்க. பெண்கள் கல்லூரி மாணவ போக்குவரத்துக்கு இன்னும் மிக ஒரு வசதியாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மாவட்ட ஆட்சியர் மனு கொடுத்துருக்கோம். இந்த மனு மேலே உடனடியாக மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுத்து அந்த வழித்தடத்தை ஏற்படுத்தி கொடுக்குன்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சியர் உறுதியளித்திருக்கிறாங்க. இதுக்காக அவர்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். இது சம்பந்தமாக மக்களுக்கும் இது ஒரு விண்ணப்பமாக நாங்கள் வைக்கிறோம். முதலமைச்சர் அவர்களுக்கும் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் இது சம்பந்தமாக உடனே எங்களுக்கு இந்த தீர்வு ஏற்படுத்தி இந்த வழித்தடத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.